கர்த்தரை தெய்வமாக கொண்டோ இதுவரையில் வெட்கப்பட்டதில்லை. அவரையே ஆதரவாய் கொண்டோ நடுவழியில் நின்று போவதில்லை.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நல்ல விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான், அதை நான் உங்களிடத்தில் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல எப்பொழுதும் பாராட்ட வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் நல்ல காரியங்களே வைராக்கியம் பாராட்ட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையில தம்முடைய வார்த்தை மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றுகிறார். பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்க்கிறதான பொழுது அநேக தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தருக்குள்ளாக இருந்து மிகவும் வைராக்கியம் பாராட்டினார்கள். அவர்கள் எதற்காக வைராக்கியம் பாராட்டினார்கள் என்று சொல்லி மிகவும் சுருக்கமாக நாம் தியானிப்போமாக. தானியேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழும் பதினெட்டு வசனங்களை வாசிக்கிறதான பொழுது அங்கே மூன்று வாலிபர்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஜீவன் நஷ்டப்பட்டு போகிற அந்த கடைசி நேரத்திலும் கூட அவருடைய நாவிலிருந்து புறப்பட்டதான விசுவாசம் நிறைந்த, நம்பிக்கை நிறைந்த, வைராக்கியம் நிறைந்த வார்த்தைகளை அங்கே நாம் பார்க்கிறோம். அங்கே பார்க்கிறோம், கர்த்தர் எங்களை விடுவிக்காமற் போனாலும் நீ நிறுத்தின அந்த பொற்சிலையை நாங்கள் பணிந்து கொள்வது இல்லை என்று சொல்லி அவர் மிகவும் அழகாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்த கர்த்தருக்குள்ளாக வைராக்கியம் நிறைந்த, விசுவாசம் நிறைந்த ஒரு உறுதியுள்ள வார்த்தைகளை அவர்கள் பயன்படுத்துகிறதை நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வாழ்க்கையில நெருக்கடிகள் வரலாம், சோதனைகள் வரலாம், கண்ணீரின் பாதையில கடந்து செல்லலாம், துன்பத்தின் பாதையில கடந்து செல்லலாம். ஆனால் அழைத்த தேவனை மாத்திரம் ஒரு நாளும் மறந்து போய்விடக்கூடாது. நம்மை கரம் பிடித்த தேவனை ஒரு நாளும் மறக்கக்கூடாது. நாம் நம்மை பேர் சொல்லி அழைத்த தேவனை ஒரு நாளும் நாம் மறக்கக்கூடாது. தாயின் கருவிலே நம்மை தெரிந்து கொண்ட அந்த தெய்வத்துக்கு உண்மையுள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அவர் மேல் உறுதியுள்ள ஒரு விசுவாசம் உள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். வைராக்கியம் நிறைந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். அதே போல நாம் பார்க்கிறதான பொழுது எஸ்தர் ராஜாத்தி அவர்கள் சொல்லுகிறதான பொழுது தங்களுடைய ஜனத்திற்காக அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் செத்தாலும் சாகிறேன், ஜனங்களுக்காக திறப்பில் நின்ற ஒரு பெண்மணியை குறித்து நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வாழ்க்கையில ஜீவன் நஷ்டப்பட்டு போனாலும் என்னுடைய ஜனங்களுக்காக, என்னுடைய அந்த குலத்திற்காக நான் ராஜாவின் சமூகத்திலே கடந்து செல்லுவேன் என்று சொல்லி மிகவும் உறுதியோடு கூட, நம்பிக்கையோடு கூட, வைராக்கியத்தோடு கூட அவர்கள் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. மிகவும் அருமையான ஒரு வாலிபன் யோசேப்பு அவர் சொல்லுகிறார், தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்வது எப்படி, தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி வைராக்கியத்தோடு கூட அவர் சொல்லுகிறார். தன்னுடைய வாலிப நாட்களை சோதனைகள் வந்த பொழுது அந்த சோதனை நிமித்தமாக தப்பித்துக் கொள்ளும்படியான கிருபைகளை அவர் தெய்வ சமூகத்திலே பெற்றுக்கொண்டார். காரணம், யோசேப்பு கர்த்தரோடு கூட இருந்தபடினாலே, அவர் கர்த்தரோடு கூட இருந்தபடினாலே, அவர் கர்த்தரோடு கூட அவர் நித்தம் காணப்பட்டபடினாலே அவர் சொல்லுகிறார் வைராக்கியமான வார்த்தைகளை, நான் என் தேவனுக்கு முன்பாக, என் தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்வது எப்படி? பக்தனாகிய யோபு மிகவும் செல்வ சீமாந்தனாக இருந்த பொழுது அவருடைய வாழ்க்கையில எல்லாம் காணப்பட்டது. ஒரு நாள் சகலமும் நஷ்டப்பட்ட பொழுது தன்னுடைய வாழ்க்கையில எல்லா ஆடம்பரமான காரியங்களும் தனக்கு இருந்த எல்லா சொத்துக்களும் பிள்ளைகளும் சகலமும் நஷ்டப்பட்ட பொழுது அவர் சொல்லுகிறார், அவர் என்னை கொண்டு போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். இவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கை நிறைந்த ஒரு வைராக்கியம் நிறைந்த வார்த்தைகள் பாருங்கள். அவர் என்னை கொண்டு போட்டாலும் நான் அவர் மேல் மாத்திரம் நம்பிக்கையா இருப்பேன். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நேரங்களில் நாம் சிந்தித்து சிந்தித்து பாருங்கள், கர்த்தரை மறந்தவர்களாக நாம் காணப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில சோதனைகள் வந்த பொழுது, நம் துன்பத்தின் பாதையில கடந்த பொழுது, நம்முடைய வாழ்க்கையில பல பலவிதமான நெருக்கடிகள் இன்னல்கள் கடந்து வந்த பொழுது இந்த தேவனை மறந்தவர்களாய் காணப்பட்டோம் அல்லவா? ஆனா யோபு சொல்கிறார், அவர் என்னை கொண்டு போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையா இருக்கேன். ஒரு தேவனுடைய பிள்ளை, கர்த்தருக்கென்று உண்மையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை, அவருடைய வாய் வாயிலிருந்தும் அவருடைய சிந்தனையிலிருந்தும் அவருடைய இருதயத்திலிருந்தும் வரக்கூடிய வைராக்கியம் நிறைந்த வார்த்தைகள் இப்படியாக தான் காணப்பட வேண்டும். கர்த்தர் எங்களை விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் அவர் மேல் நம்பிக்கையா இருப்போம். நான் செத்தாலும் பரவாயில்லை, நான் கர்த்தருக்காக திறப்பில் என்னுடைய ஜனங்களுக்காக தெய்வ சமூகத்தில் நான் காத்திருப்பேன். நான் ஒரு நாளும் என் தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்ய மாட்டேன். ஒரு நாளும் நான் கர்த்தர் என்னை கொண்டு போட்டாலும் நான் கர்த்தர் மேல் மாத்திரம் நான் நம்பிக்கையா இருப்பேன் என்கிறதான விசுவாசமும் நம்பிக்கையும் ஒரு வைராக்கியமும் இன்றைய முதல் உங்கள் வாழ்க்கையில உண்டாகட்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழும்படியாக தெய்வ சமூகத்தில் உங்கள் அர்ப்பணிங்கள். தெய்வ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன். ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் உம்மை மாத்திரம் நம்பிக்கொண்டு உம்மீது மாத்திரம் வைராக்கியம் கொண்டவர்களாக நாங்கள் வாழ கர்த்தாவை எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. தேவ சமூகத்துல உடைய வார்த்தையிலே கேட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் கண்ணோக்கி பாருங்க.
அப்பா, பக்தர்களைப் போல் ஆண்டவரே, எப்பொழுது நாங்கள் உம்மீது நம்பிக்கை கொண்டவர்களாக, உம்மீது வைராக்கியம் கொண்டவர்களாக, உம்மை மாத்திரம் உறுதியாய் பற்றி கொண்டு வாழத்தக்கதாக, சோதனைகள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் கண்ணீரின் பாதையிலே கடந்து சென்றாலும் கர்த்தர் இவை எல்லாவற்றிலும் என்னை விடுவிப்பார் என்கிறதென அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம் யாவருடைய வாழ்க்கையிலும் உண்டாகட்டும். தேவன் அப்படிப்பட்ட கிருபையை கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானவர் நீரே வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
மனதாய் ஆராதிப்போமே அவரை தலைமுறையாய், ஆராதிப்போமே அவரை முழு மனதாய், ஆராதிப்போமே அவரை தலைமுறையாய். ஓ தன்னா தானே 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 ஓ தன்னா தன்னானே தானே தானே தானே.